வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். மனவிரக்தியால் யாழைச் சேர்ந்த இருபது வயது இளம் தாய் உயிர் மாய்ப்பு. ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு குடும்ப வைத்தியர், சுகாதார அமைச்சு தீர்மானம். யாழில் நேர்ந்த சோகம், மகன் வீட்டிற்கு வராததால் தனக்குத்தானே தீ மூட்டிக் கொன்ற தாய். தமிழருக்கு நீதியை நிலைநாட்டுங்கள், யார் குற்றவாளி என்றாலும் தண்டியுங்கள், ரணில் தெரிவிப்பு. நள்ளிரவில் நடந்த பயங்கரம், சுட்டுக்கொலை செய்யப்பட்ட இளைஞர்கள். யாழில் லண்டன் பெண்ணுக்கு நேர்ந்த கதி, நீதிமன்றம் வழங்கிய உத்தரவு. குழப்பம் வெடிக்கும் எச்சரிக்கையுடன் உள்ளூராட்சி அதிகாரங்களை கோரும் திசைகாட்டி. ஜேவிபியினால் கொலை செய்யப்பட்டவர்கள் பட்டியலொன்றை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்த சஜித் தரப்பு. யாழில் கணவன் தாக்கியதால் மனவிரக்தி அடைந்த இளம் தாய் ஒருவர் தவறான முடிவெடுத்து தூக்கிட்டு உயிர் மாய்த்துள்ளார். இதன்போது கட்டுடை அரசடி வீதியைச் சேர்ந்த இருபது வயதுடைய நான்கு மாத குழந்தையின் தாயே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், நேற்று முன்தினம் குறித்த பெண்ணுக்கும் கணவருக்கும் இடையே ஏற்பட்ட முரண்பாடு காரணமாக கணவன் அவரை தாக்கியுள்ளார். இதனால் மனவிரக்தி அடைந்த குறித்த பெண் நேற்றிரவு தூக்கிட்டு உயிர் மாய்த்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. குடும்ப வைத்தியர் யோசனையை இலங்கைக்கு அறிமுகப்படுத்த சுகாதார அமைச்சு தீர்மானித்துள்ளது. ஆரம்ப சுகாதார சேவைகளை வலுப்படுத்தி மக்களுக்கு வினைத்திறனான சேவைகளை வழங்குவதே இதன் நோக்கமாகும் என சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக பிரதி அமைச்சர் டாக்டர் ஹன்சன விஜயமுனி தெரிவித்துள்ளார். இதன் கீழ் கிராம அலுவலகரின் மூன்று களங்களுக்கும் தலா ஒரு வைத்தியர் நியமிக்கப்பட்டு அதற்கென தனி மையம் ஏற்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. முதற்கட்டமாக காலி மற்றும் மாத்தளை மாவட்டங்களில் அமல்படுத்தப்பட உள்ளதாக பிரதி அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இந்த வரவு செலவு திட்டத்தில் இதற்கான பணம் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழில் மகன் வீட்டிற்கு வரவில்லை என்ற மனவிரக்தியில் தாயொருவர் தவறான முடிவெடுத்து தனக்கு தானே தீ மூட்டி உயிர் மாய்த்துள்ளார். கோப்பாய் தெற்கு கோப்பாய் பகுதியைச் சேர்ந்த எண்பத்தி இரண்டு வயதான நான்கு பிள்ளைகளின் தாயே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், கணவன் இறந்த பின்னர் குறித்த மூதாட்டி தனியாக வசித்து வந்துள்ளார். மகன் ஒருவர் தினமும் பின்னேரம் தாயின் வீட்டிற்கு சென்று தங்கிவிட்டு காலையில் தனது வீடு செல்வது வழமை. இந்நிலையில் நேற்று முன்தினம் அந்த மகனுக்கும் குறித்த பெண்ணுக்கும் இடையே முரண்பாடு ஏற்பட்டது. பின்னர் மகன் வீட்டிற்கு வரவில்லை. இதனால் மனவிரக்தி அடைந்த குறித்த பெண் நேற்றிரவு தவறான முடிவெடுத்து தனக்கு தானே தீ மூட்டியுள்ளார். பின்னர் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதித்த போது சிகிச்சை பலனின்றி நேற்றிரவு உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நான் இலங்கையை சர்வதேச நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்வதை எப்போதும் எதிர்த்து வந்துள்ளேன். எனினும் பாதிக்கப்பட்ட தமிழர்களுக்கு உள்ளக பொறிமுறையின் கீழ் நீதியை நிலைநாட்டுங்கள். யார் குற்றவாளி என்றாலும் தண்டியுங்கள். மாகாண சபைக்கு அதிகாரங்களை வழங்குங்கள் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இதேவேளை முன்னாள் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் நவநீதம் பிள்ளையுடன் இணைந்து செயற்படுவது சுலபமானதாக காணப்பட்டது. அவர் அனைத்தையும் புரிந்து கொண்டார் எனவும் முன்னாள் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். நேர்காணல் ஒன்றில் இதை குறிப்பிட்ட அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது: இலங்கையை சர்வதேச நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்வதை நான் எப்போதும் எதிர்த்து வந்துள்ளேன். நான் என்ன தெரிவிக்க விரும்புகின்றேன் என்றால் சொன்னதை செய்யுங்கள். ஐநாவுக்கு இலங்கை அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுங்கள். உள்ளக பொறிமுறையின் கீழ் தமிழர்களுக்கு நீதியை நிலைநாட்டுங்கள். இதை செய்யக்கூடாது, செய்ய வேண்டும் என நான் ஒருபோதும் தெரிவித்ததில்லை. இதன் காரணமாகவே நான் தேர்தலில் தோற்றேன். நான் விடுதலை புலிகளை ஆதரிப்பதாக குற்றம் சாட்டினார்கள். அது முடிந்ததும் ராஜபக்சர்களுக்கு ஆதரவளிப்பதாக குற்றம் சாட்டினார்கள். முன்னாள் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் நவநீதம் பிள்ளையுடன் செயற்படுவது சுலபமாக இருந்தது. அவர் அனைத்தையும் புரிந்து கொண்டார். அவருடன் பேச முடியும். ஆனால் தற்போதுள்ளவர்கள் எங்களை நோக்கி சத்தமிடுகின்றனர். எங்களால் தான் அவர்கள் அங்கிருக்கிறார்கள் என்பதை அவர்கள் உணர வேண்டும். நாங்களே இரண்டாம் உலக யுத்தத்தில் போரிட்டோம். நாங்களே ஐரோப்பாவை விடுதலை செய்தோம். எத்தனை ஐரோப்பியர்கள் ஹிட்லருக்கு எதிராக போரிட்டார்கள்? இரண்டரை மில்லியன் இந்தியர்கள் போரிட்டார்கள். இலங்கையர்கள் போரிட்டார்கள். ஆப்பிரிக்கர்கள் போரிட்டார்கள். நாங்கள் போரிட்டு ஹிட்லரை தோற்கடிக்காவிட்டால் உங்களால் மனித உரிமைகள் சாசனம் ஒன்றை உருவாக்க முடியாமல் போயிருக்கும் என்றும் அவர் கூறியுள்ளார். மாத்தறையில் நேற்றிரவு நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் இரண்டு இளைஞர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். தெவந்திர ஸ்ரீ விஷ்ணு கோவில் தெற்கு நுழைவாயிலுக்கு முன்பாக உள்ள சிங்கச சாலையில் நேற்றிரவு பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணியளவில் துப்பாக்கிச் சூடு நடாத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வேனில் வந்த இரண்டு அடையாளம் தெரியாத துப்பாக்குதாரிகள் டி பிப்டி சிக்ஸ் மற்றும் இரண்டு ஒன்பது மில்லிமீட்டர் துப்பாக்கியுடன் மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த இரண்டு இளைஞர்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடாத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். கொலை செய்யப்பட்ட இரண்டு இளைஞர்களின் நண்பரின் பிறந்தநாள் கொண்டாட்டத்தில் இருந்து வீடு திரும்பிக் கொண்டிருந்த போது துப்பாக்கிச்சூடு நடாத்தப்பட்டது. வேனில் வந்த குழுவினர் விபத்தை ஏற்படுத்திய பின்னர் துப்பாக்கிச்சூடு நடாத்தியதாக போலீசார் நடாத்திய முதற்கட்ட விசாரணையில் இருந்து தெரியவந்துள்ளது. துப்பாக்கிச்சூடு நடந்த இடத்திலிருந்து சுமார் எண்ணூறு மீட்டர் தொலைவில் ஒரு பக்க வீதியில் துப்பாக்கிச்சூடு நடாத்தியவர்களால் பயன்படுத்தப்பட்டதாக சந்தேகப்படும் ஒரு வேன் தீ வைக்கப்பட்ட நிலையில் போலீசாரால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த துப்பாக்கிச் சூட்டில் பலியானவர்கள் தெவரனுவர பிரதேசத்தில் வசிக்கும் இருபத்தெட்டு மற்றும் இருபத்தொன்பது வயதுடைய இளைஞர்கள் என தெரியவந்துள்ளது. துப்பாக்கிச் சூட்டை நடாத்திய நபர்கள் அல்லது துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணம் குறித்து இதுவரை எந்த காரணமும் வெளியாகவில்லை. துப்பாக்கிச்சூடு குறித்து விசாரிக்க பல போலீஸ் குழுக்கள் ஈடுபட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
யாழில் வெளிநாட்டு பெண்ணுடன் தகாத முறையில் ஈடுபட்ட அரசு பேருந்து சாரதி ஒருவர் நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், லண்டனில் இருந்து யாழ் வந்த இருபத்தி ஏழு வயதுடைய சுற்றுலா பயணி நேற்றைய தினம் நயினாதீவு செல்வதற்காக அரசு பேருந்து ஒன்றில் குறிகட்டுவான் நோக்கி பயணித்துள்ளார். இதன்போது பேருந்து நடத்துனர் குறித்த பெண்ணுடன் அங்கு சேட்டையில் ஈடுபட்டுள்ளார். இதுகுறித்து பாதிக்கப்பட்ட பெண் ஊர்காவல்துறை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்துள்ளார். ஊர்காவல்துறை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி விதான பத்திரண தலைமையிலான போலீஸ் குழுவினர் விரைந்து செயற்பட்டு குறித்த சந்தேக நபரை கைது செய்துள்ளனர். இந்நிலையில் அவரை ஊர்காவல்துறை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்திய வேளை நீதிமன்ற குற்றப்பணமாக ஆயிரத்து ஐநூறு ரூபாய் அறவிடப்பட்டதுடன் குறித்த பெண்ணுக்கு பத்தாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் என்பதுடன் ஒத்திவைக்கப்பட்ட ஆறு மாதங்கள் சிறை தண்டனையும் வழங்கப்பட்டுள்ளது. அரசாங்கம் ஒரு பக்கமும் உள்ளூராட்சி நிறுவனங்கள் மறுபக்கமும் இருந்தால் முரண்பாடுகள் உருவாகி குழப்பம் ஏற்படும் என மக்கள் விடுதலை முன்னணியின் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். பொலவத்தையில் உள்ள ஜேவிபி தலைமையக அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். அதன்படி உள்ளூராட்சி நிறுவனங்களின் அதிகாரத்தையும் நாட்டை வழிநடத்தும் திசை காட்டிக் கொண்டிருப்பது உள்ளூராட்சி நிறுவனங்கள் நாட்டை வழிநடத்தவும் டில்வின் சில்வா சுட்டிக்காட்டினார். உள்ளூராட்சி நிறுவனங்களின் அதிகாரம் வேறொரு குழுவிற்கு மாற்றப்பட்டால் அரசாங்கத்தின் பணிகளை நாசப்படுத்த எதிரிகளுக்கு வாய்ப்பு கிடைக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அரசாங்கத்தின் அரசியல் கலாச்சாரத்தை மாற்றுவதற்கும் அரசு சேவைகளுக்கு நிதி ஒதுக்குவதற்கும் நாட்டின் முயற்சிகளை வெற்றிகரமாக முன்னெடுத்து செல்வதற்கு உள்ளூராட்சி நிறுவனங்களின் அதிகாரம் மிகவும் முக்கியமானது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் திசைகாட்டி கட்சி ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்று மூன்றில் இரண்டு பங்கு வாக்குகளுடன் வலுவான நிலையில் இருந்தால் உள்ளூராட்சி தேர்தலில் வெல்லப்படும் என்றும் நான் நம்பிக்கையுடன் இருப்பதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ஆளும் தேசிய மக்கள் சக்தியின் பிரதான கூட்டணி கட்சியான ஜேவிபி கட்சியினால் கடந்த காலங்களில் படுகொலை செய்யப்பட்டதாக கூறப்படும் நபர்களின் பெயர் பட்டியல் ஒன்று நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தியினால் இந்த அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. ஜேவிபியினால் கொலை செய்யப்பட்டதாக கூறப்படும் சுமார் ஆயிரத்து முன்னூறு பேரின் பெயர் பட்டியல் இவ்வாறு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி குமாரி ஹவிரத்ன இந்த பட்டியலை சமர்ப்பித்துள்ளார். மேலும் தமிழீழ விடுதலை புலிகளுக்கு முன்னதாகவே ஜேவிபி சிறுவர் போராளிகளை பயன்படுத்தியதாக குற்றம் சுமத்தியுள்ளார். கந்தளாய் பகுதியைச் சேர்ந்த பதிமூன்று வயதுடைய சிறுவனை பயன்படுத்தி ஐக்கிய தேசிய கட்சியின் எழுபது வயது பெண்ணை கொலை செய்ததாகவும் குறிப்பிட்டார். இதேவேளை கம்யூனிஸ்ட் கட்சி தலைவராக ஜார்ஜ் ரத்நாயக்கவும் ஒரு சிறுவர் மூலம் கொல்லப்பட்டார் எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் சாகரிகா ஹோமஸ் கொலை சம்பவத்தையும் அவர் பாராளுமன்றத்தில் நினைவூட்டினார். இத்தகைய கொலைகளுக்கு நீதி இல்லையா என்று அவர் சபாநாயகரிடம் கேள்வி எழுப்பியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.